Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 திருப்பாம்புரம் கோவிலுடைய ராகு கேது பெயர்ச்சி எப்பொழுது? தென் காளஹஸ்தி என்று அழைக்கப்படும் திருப்பாம்புரம் கோவில் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்கி வருகிறது. இந்த ஆலயத்தில் ஆதிசேஷன் வழிபட்டதாகவும் புராணங்கள் சொல்கிறது. நாகதோஷம் நீங்க, குழந்தை பேரு கிட்ட, ராகு கேது தோஷங்கள் விளங்க பரிகாரம் செய்ய வேண்டிய சிறந்த ஒரு ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்கி வருகிறது. இந்த ஆலயத்தில் 2025 ராகு கேது பெயர்ச்சி வரும் ஏப்ரல் 26ஆம் தேதி மாலை 4:20 மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் இடம்பெயர்கிறார். இதனை அடுத்து இக்கோவிலில் ராகு கேது பெயர்ச்சி விழா நடைபெற உள்ளது. இந்த ராகு கேது பெயர்ச்சியை முன்னிட்டு பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.